கடகராசி கடகராசி அஷ்டமத்து சனி பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகு பகவான், கன்னிலிருந்து கேதுக்கு, கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேது பகவானும் பயிற்சி ஆகிறார்கள். இந்த தைத்துல வந்து கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் வம்பு, வழக்கு, விபத்து, ஆபத்து, தொழில் பாதிப்பு, மாங்கல்யம் பாதிப்பு, இரண்டாம் தாரம், இருமணம் அமைப்பு, இருமணம் அமைப்பு எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். பகல்ல பிரயாணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா வகையிலும் மிக எச்சரிக்கையா இருக்கக்கூடிய நேரம் Rahu Ketu Peayarchi கடகராசிக்கு. அதே சமயத்துல இப்பொழுதுதான் எங்களுக்கு ஐயா இப்போதுதானே அஷ்டமத்து சனி முடிஞ்சிச்சு, இப்பவும் எங்களை பயமுறுத்துறீங்களே என்று கேட்காது. அஷ்டமத்து சனி முடிஞ்சாலும் இப்போது ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் இதுக்கு இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு வந்து பன்னெண்டுல இருக்காரு, அயன சயனத்தை கொடுப்பாரு. இன்னும் கொஞ்ச நாள் கடகத்துக்கு வந்துருவார், அதிசாரத்துல கடகத்துக்கு வர போறார். அப்ப அதிசார கடகத்துக்கு வரும்போது குரு பயிற்சி உங்களுக்கு நல்லாவே இருக்கும், சனி பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்கும், Rahu Ketu பயிற்சி கொஞ்சம் மத்தியமமா இருக்கும். அதிசாரத்துல கடகம் வரும்போது மிக உச்சத்துல இருக்கும். ஏன்னா அந்த வீடு உங்களுக்கு அதிசாரம்ங்கிறது பிளஸ் பாயிண்ட், அதுக்கடுத்து உச்சத்துல இருக்கிறது இன்னொரு பிளஸ் பாயிண்ட், இன்னொரு குரு வந்து நட்பு வீடு. அப்ப மூணு நட்பு, மூணு காரணம் நட்பா இருக்கிறதுல கடகத்துக்கு மிக உகந்த நல்ல நேரம் எதிர்காலம். அப்ப கடகத்துக்கு நிச்சயமாக ராகுவினால் நன்மையை தவிர தீமை இல்லை. எட்டுன்னு பயப்படவே வேண்டாம். கெட்டவன் கெட்டில் கெட்டு ராஜகோம்னு ஒரு பழமொழி உண்டு. தசா புத்தி தசசாந்தி உங்களுடைய அஸ்த உங்களுடைய தசசாந்தி தசசாந்தி மட்டும் பார்த்துக்கோங்க, அந்தரத்தை பார்த்துக்கோங்க, லக்கணத்தை பார்த்துக்கோங்க. நீங்க பாட்டுக்கு நடை வீடு நடை போடுங்க. கேது உங்க ராசிக்கு ரெண்டுல இருக்காரு. தனம், தானியம், கீர்த்தி சகித வண்டி, வாகனம், மனை, போக்குவரத்து, குடும்பம், குழந்தை எல்லாத்தையும் தடுக்கக்கூடியவர் கேது. குடும்பத்தை கெடுக்கக்கூடியவர் கேது, குழந்தையை கெடுக்கக்கூடியவர் கேது, தொழிலை கெடுக்கக்கூடியவர் கேது, ரெண்டாம் இடம் தடையை கொடுக்கக்கூடிய கேது. வருடத்திற்கு ஒரு முறையாவது கணபதி ஹோமம் பண்ணிக்கோங்க, விக்னேஸ்வர பூஜை பண்ணிக்கோங்க. இப்படி எல்லாம் பண்ணிட்டு வந்தா கேதுடைய கெடுபலம் அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். நீ என்ன என்னை செய்யிட்டு போறியான்னு தான் கேட்பார். அவர் எதுவும் கேட்க மாட்டார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலஞ்சை துங்க கருமகத்து தூமணியே நீ எனக்கு கோலம் செய் அப்படிங்கிறார். எனக்கு எதுவுமே வேண்டாம், பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவன் கால் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன், கோலம் செய். பாத்தீங்களா? அப்படிப்பட்ட பகவான் விநாயக பெருமான் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அதுல மாற்று கருத்து இல்லை, கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பச்சைக்கல், மரகதம்.
சாரி கடகத்து கடகராசி புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம். புனர்பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயில்யம். முத்து போடுங்க கண்டிப்பாங்க. முத்து முத்து எடுத்து போடுங்க. முத்துன்னா வெள்ளியோட முத்து போடுங்க. போட்டு ஈயத்துல வெள்ளை வெள்ளையான ஈயத்துல வந்து உலோகத்தை பயன்படுத்திக்கோங்க. வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக மாறும்.